உங்களுக்கு கோடீஸ்வரராக ஆசையா? மாயமில்லை, மந்திரமில்லை, தந்திரமில்லை, ஒரு ரூபாய் மட்டும் போதும். அது எப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், நீங்கள் கோடீஸ்வரர் ஆகுங்க. தமிழ்நாட்டின் மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எட்டு கோடிக்கு மேல் செல்லும் என நம்பப்படுகிறது. தமிழ்நாடு மக்கள் நினைத்தால் ஒருவருக்கு ஒருவர் கோடீஸ்வரர் ஆகிக் கொள்ள முடியும். அது எப்படி என்றால், கியூஆர் கோடு அப்படின்னு ஒன்று நம்மகிட்ட எல்லார்ட்டையும் இருக்குது. மொபைல் வைத்திருக்கிற அனைவரிடமும் உண்டு. மொபைல் இல்லாதவர்கள் யாருமே இல்லை. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ தெரியாதவர்களுக்கோ உங்களால் முடிந்தால் அவர்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ரூபாய் அனுப்புங்கள். தினம் ஒருவருக்கு ஒரு ரூபாய் என்பது பெரிய காரியமல்ல.
எனக்கு யாருடைய நம்பரும் தெரியாதே, நான் எப்படி அனுப்புவது என்று யோசிக்கிறீர்களா? ஒரு பேப்பரில் பத்து எண்களை எழுதி கொள்ளுங்கள். அந்த நம்பருக்கு ஒரு ரூபாய் அனுப்புங்கள். அதற்கான காரணத்தையும் அனுப்புங்கள். இது ஒரு மனித சங்கிலி போல ஒருவருக்கு ஒருவர் கை கொடுக்க ஒரு ரூபாய் அனுப்புங்கள். இந்த ஒரு ரூபாயில் என்ன ஆகிவிடும் என்று நினைக்கிறீர்களா? சிறுதுளி பெருவெள்ளம் என்ற பழமொழியை நீங்கள் கேட்டதில்லையா? ஒன்று பத்தாகும், பத்து நூறாகும், நூறு ஆயிரமாகும். இது ஒரு தொடர்கதையாகவும் வாய்ப்புண்டு அல்லவா? சிந்தித்து செயல்படுங்கள். நீங்கள் தினமும் ஒரு ரூபாய் அனுப்பினால் உங்களுக்கு நூறு நாளைக்கு நூறு ரூபாய் தான் நஷ்டம். அதே சமயம் நீங்கள் அனுப்பிய நூறு பேரில் இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் அவர்களுக்கு உதவும் அல்லவா? சிந்தித்து பாருங்கள். இது தமிழர் ஒருவருக்கு ஒருவர் செய்து கொள்ளும் அன்பின் உதவி என்று கூட கூறலாம். ஒரு ரூபாய்க்கு இன்று என்ன மதிப்பிருக்கிறது? அந்த மதிப்பில்லாத ஒரு ரூபாய் மூலதனமாக கொண்டு நம் வாழ்க்கையை சிறந்த முறையில் அமைத்து கொள்ள முடியும். மற்றவர்களுக்கும் உதவ முடியும்.
எட்டு கோடி மக்கள் தொகை உள்ள நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒரு லட்சம் பேர் ஒரு ரூபாய் அனுப்பியிருந்தாலே நீங்கள் லட்சாதிபதி தான். நீங்களும் அதை வைத்து தொழில் செய்து கோடீஸ்வரர். ஆனால் உங்களுக்கு ஒரு ரூபாய் அனுப்பியவரை மறந்து விடாதீர்கள். அவர்களையும் நாம் ஆக்க வேண்டுமல்லவா?
எத்தனையோ பேர் திறமையிருந்தும் பணம் இல்லாமல் தன் கனவுகளை கலைத்து கொண்டிருக்கிறார்கள். அவரின் கனவுகளை நனவாக்க நாம் தரும் ஒரு ரூபாய் போதுமே. கல்வி கற்க பணமில்லாத ஏழை குழந்தைகளுக்கு நாம் தரும் ஒரு ரூபாய் படிப்புக்கு உதவும் அல்லவா? அவர் வருங்கால டாக்டராகவோ கலெக்டராகவோ வாய்ப்புகள் உண்டல்லவா? எத்தனையோ பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோருக்கு உதவும் அல்லவா? ஆதரவற்றோருக்கு உதவும் அல்லவா? எத்தனையோ ஏழைகள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் பெட்டிக்கடை வைத்து பிழைத்துக் கொள்வேன் என்றும், சைக்கிள் இருந்தால் ஏதாவது வியாபாரம் செய்யலாமே என்று ஏங்குபவருக்கு உதவுமே. நீங்கள் அனுப்பும் அந்த ஒரு ரூபாய் நீங்கள் உழைத்த பணமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உழைத்த பணம் என்றும் நம்மை விட்டு போகாது, திரும்ப நம்மிடமே வந்துவிடும். இன்றைய காலகட்டத்தில் ஒரு நூறு ரூபாய் இருந்தால் ஒரு குடும்பத்தையே நடத்திவிட எத்தனையோ பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை சாப்பாட்டிற்கு கஷ்டப்படுபவர்கள் எத்தனையோ பேர், அவர்களுக்கு உதவும் அல்லவா?
ஒருவரிடம் கடன் வாங்கி தொழில் செய்தால் அதற்கு நம்மால் வட்டி கட்ட முடியாது. அன்பில் கடனாக இந்த ஒரு ரூபாயை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள், அவர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் அடுத்தவரை கோடீஸ்வரராக்க முயலுகிறீர்கள் என்று. நானும் தினமும் ஒரு ரூபாயை யாருக்காவது அனுப்புகிறேன், யாரும் எனக்கு அனுப்பவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். தமிழர்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள். தமிழர்களுக்கு வாங்கி பழக்கமில்லை, கொடுத்துத்தான் பழக்கம். நான் இன்று முதல் ஒரு ரூபாய் அனுப்பத் தொடங்குகிறேன். உங்களுக்கு மனதிருக்கும் போது நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். என்றாவது ஒரு நாள் இந்த முயற்சியின் மூலம் ஒருவராவது கோடீஸ்வரராக மாறுவது உண்மை.
உங்கள் தொழிலுக்கு தேவையான பணம் கிடைத்தவுடன் உங்கள் உழைப்பை வைத்து கோடீஸ்வரராக முயற்சி செய்யுங்கள். நீங்கள் வளர்ந்த பிறகு ஒரு ரூபாய் அனுப்பியவரை மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் கொடுக்கும் ஒரு ரூபாயிலேயே உங்கள் வாழ்த்துக்களும் அடங்கியிருக்கிறது, பார்த்தீர்களா? இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கோடீஸ்வரர் ஆகணும்னு நினைக்கிற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழர்கள் அனைவரும் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிற உல்டா உலக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.